வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தலை விதிய அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க கும்பிடுறேனுங்க நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேச்தான்

ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னே உங்க அட்ரஸ் கொடுங்க அட்ரஸா நோ நோ எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள்ல அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேராகாக என் பெருந்தன்மையை பத்தி நீ தானாலமா புரிஞ்சுக்குவ வச்சுக்கோ வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு கல்லால போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேந்தா போட்டுக்கலாம் என்ன போகுது சாப்பிடலாமா எல்லாம் உலகத்தோல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்லை சாப்பிடு சாப்பிடு

அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க சரி குடிச்சிட்டு சொல்லலாம் எந்திரி மேல பேல கேக்கறதுல எத்தனை பேர் கொஞ்சம் அறிவாத இல்லாம ஆமா பேண்ட் தட்டி போட்டு என்ன பார்க்க போற வயக்காட்டுல சார் எனக்கு நல்லா ஏறு பிடிச்சு உள்ள தெரியும் சார் சர்க்கால அதுக்காக படிச்சு பட்டம் எல்லாம் வாங்கிருக்கேன் சார் ஆ வயக்காட்டு வேலைக்கு பட்டம் வாங்கி அஞ்சாராச்சு போய் வேற வேலை பார் சார் என்ன நீங்க சாதாரணமாக வாங்கிக்கிறாங்க சார் நான் இன்னைக்கு குழுதனா நாளைக்கே பயிராது சார் சத்தியமா சொல்ற சார் இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க நீங்க அப்படியே அசந்திருவீங்க சார் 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 ஒன்னும் யோசிக்காதீங்க சார் சரின்னு சொல்லுங்க சார் சரி சரி அரக்க மாடு கட்டி இருக்கு செக்க பூமி இருக்கு புடிச்சிட்டு போய் உழுப்போம் சாயந்தரம் வரைக்கும் நீங்க என்ன பண்ற நானும் பார்க்கறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் வரேன் மாடு எந்த சைட்ல சொன்னீங்க யார் வந்தாலு எவ்வளவு கொழ மாட்டிட்டு வந்தான் நான் ஆபீசர் ஆகும் நினைச்சு மோரை கொண்டு வர சொன்னேன் அவன் என்னடா கடைசியில வேலை கட்டு வந்திருக்கான் இப்ப அந்த எங்க அனுப்பிச்சுங்க வயல்ல நல்லா உழ தெரியும் சொன்னா எப்படி உழறானு பார்க்க நம்ம வயலுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் ஆமா கொழ மாட்டவன் உருப்பட்ட மாதிரிதான் அப்படி சொல்ல முடியாது பிள்ளை இந்த காலத்து குழா மாட்டின பசங்க நம்மளை விட ஆழமா உழுதால உழுவானுங்க ஐயோ என்னங்க என்னங்க நம்ம பசு மாட்டை காணங்க பின்னால கட்டி இருக்க போய் நல்லா பாரு நல்லா தேடி பாத்துட்டங்க புடிச்சுட்டு போயிட்டாங்களா நல்லா பாக்கலாம் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுளும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உண்மதிப்பு அயல் விவசாயி, விவசாயி விவசாயி சண்டா பசுமாட்ட போட்டு விடுவாரு அடே பசுமாட உ ஒரே தாத்தா சாத்து வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னீடுவர் போலக்கலை

வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பாரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க தேங்க்ஸ் அந்த வீலுக்கு பெண்டடுங்க முருகா என்ன சார் சாவி இல்லீங்களா அதே என் தம்பி கேக்குறீங்க என் மச்சன கடையில வச்சிருந்தேன் அவன் சாவியை இங்கே தொலைச்சிட்டான் காலையில இருந்து துறந்து திறந்து பாக்குறேன் துறக்க முடியல கொடுங்க இது சூப்பர் லெல்லி பூட்டு தானே ஆமாங்க இந்த பூட்டு இப்படி பென் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்க ரொம்ப நல்ல மனசு சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லா பட்டிய திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் சம்பவம் எத்தனை தேதி நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபழஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சான ரவுடி அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன ட்ரெஸ் போட்டுருந்தீங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது சப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா சப்பல் சார் சப்பல் சார் ஓகே ஒரு நூறு ரூபாய் எடுங்க கேஸ் முடிச்சிட்டு சார் யோ நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு தயங்க மடிய ஆமா என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன நல்ல சார் நல்ல கண்ணுவா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கையெல்லாம் விட விடாங்க தைரியமா நட வைரவன் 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 ஐயோ கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டான சரி சமாளிப்போம் வலது வைங்க நான் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறு இல்லை நல்ல கண்ண சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் மயிலாடு இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட செய்யப்பட்டி என்று என் பேரு பைரவன் ஆடர் இருக்கா முண்டம் ஏங்கயா

அதுவா இல்ல சொல்லிய சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல ட்ரெஸ் போட்டு சம்பவம் நடந்த போது காலையில் தான் நடந்தது காலையில் சம்பவம் நடந்த போது எவனு கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ள தானே சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சட்டு வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க நீ எல்லாம் என் குபாஸ்தா இருக்க லாயக்கே இல்லையா அப்ப எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க ஆக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரனை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயமாக சத்தியமாக அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரம் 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 அடித்ததை பார்த்து வக்கீல் கலர் நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு கேட்டுக்கிறேன் குறுக்கு விசாரணையா இல்லையா இது கோர்ட்டுக்கே அவமானம்

கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லங்க கொஞ்சம் நேரத்துக்கு இப்ப திரும்ப கூடாது நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு அவருடைய பேனா கலர் என்ன ஆஹ் திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேன என்ன கலர் சொல்லுங்க காலையில் நீங்க கோர்ட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை ஜட்ஜா திரும்பி திரும்பி பாட்டு இருக்கீங்க அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவை நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன்னா காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது